நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் பகவான் நம்மோடு இருக்கிறார், நமக்கு உள்ளேயும் இருக்கிறார், வெளியேயும் இருந்து விடுகிறார் என்று நினைத்தபடி சொன்னோமானால் அவரோடு சதா நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் போனில் பேசிக்கொண்டே இருப்போம். நாள் முழுவதும் செல்போன் யோகம்தானே நடக்கிறது உலகம் முழுவதும். அதற்கு பதிலாக இந்த யோகத்தை, பகவானுடைய இருப்பு யோகத்தை, அவருடைய நாமத்தை சொல்லியபடி நாம் பயிற்சி செய்து வந்தோமானால் விரைவிலேயே பகவான் நம் கண்முன்னே ஸ்தூலமாகவே தோன்றி நம்மோடு உரையாடுவார். பலவிதங்களில் நம்மிடம் பேசுவார். நமக்கு உள்ளிருந்தும் அவருடைய குரல் கேட்கும், வெளியேயும் பல வழிகளில் அவருடைய இருப்பு உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். இதை நாம் இந்த நாளில் நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளையும் பகவானுடைய நாமத்தினால் நிரப்பி, அப்படி நாமத்தால் நிரப்பும் பொழுதே அவன் நம் உள்ளே நிரம்பி